ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு ஆளுங்க. அதுல ஓரத்தில் இருக்கிற ஊர்கள்லாம் செல்லூர், கொழுந்துரை, புத்தூர், அரியகுடி, வல்லநாடு போன்றதெல்லாம் ரொம்ப முயற்சியா இருந்தவங்க. அங்கேதான் கொஞ்சம் அதிகமான ஒரு எண்ணங்கள் கொண்டவங்க வெளியே வந்தாங்க. அதுல வந்து இம்மானுவேல் ஒண்ணு, நான் ஒண்ணு, ராம்பிரபு எம்எல்ஏ அசம்பிளியில பேசினான். நான் வந்து தேவேந்திர குலத்தாரை பத்தி பேசலைன்னு சொன்னா என்னை கழுத்தை அறுத்து போடுவாங்க என் காலுகள்னு சொல்லிட்டு அவன் பேசினான். இது வந்து அசம்பிளியில வந்து இதை வந்து அவர் வந்து இருக்கிற அவங்களுடைய தலைவர்களே வந்து ஏன் இப்படிலாம் பேசுறான்னா, இதை நான் பேசலைன்னா நான் வந்ததுக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு சொன்னான். அதுக்கு காரணம் வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷன். அவன் வடநாட்டில் பிறந்தான். வடநாட்டில இருந்து அவன் ஊருக்கு ஒரு பொருளாக தூரத்து தள்ளி போனா பிரிட்டிஷ் ஆட்சி. அவன் ஊர்ல வந்து இங்க இது சேதுபதி மகாராஜாவுடைய ஒரு ஆட்சி. என் ஊர் சேதுபதி மகாராஜாவுடைய ஆட்சி. செல்லூர் வந்து அவர் இம்மானுவேல் பிறந்த ஊர் வந்து அந்த சேதுபதி மகாராஜாவுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. எத்தனையோ விதமான அடக்குமுறைகளுக்கு நாங்கள் ஆளான ஆளுகள். எதையாச்சும் மிளிர்ந்துக்கிட்டு வெளியே வரணும், ஏதாச்சும் செஞ்சு துள்ளி குதிச்சு வெளியே வரணும் அப்படின்னு ஒரு உணர்வோடு இருந்த ஒரு ஆளுகள் நாங்கள். அந்த காலத்துல வந்து அவர் இருக்கிற காலத்துல வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு மறுமலர்ச்சி ஒரு எண்ணங்கள் கொண்ட ஒரு காலம். அந்த இம்மானுவேலே ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டாந்தார். நம்ம எல்லாம் வந்து ஹிட்லர் பேச வைக்கணும், நம்ம வந்து ஒரு வித்தியாசமான பழக்க வழக்கங்களை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னவர். அதே மாதிரி வந்து அந்த ராமநாதபுரம் ஜில்லாவில் அவர் இருக்கிற காலத்துல இந்த இது தேவர்களும் தேவேந்திரர்களும் பெரிய அதிகாரிகளாக இந்த ஜில்லாவில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு தீர்மானம் கொண்டாந்தார். அந்த தீர்மானத்தை வந்து அது இது இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வேற மாதிரி நடந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால முதலமைச்சர் தாலுகாவில் நடராஜையர் சொல்லி ஒரு பெரிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொண்டாந்து வச்சு அவர் தான் அந்த பகுதியிலே கொஞ்சம் ஓரளவுக்கு அடக்கி ஆண்டவர். அதே மாதிரி அவர் இறந்த ஒருபாடு அவங்க தம்பி தொர்ராஜ் வந்து இம்மானுவேலுடைய தம்பி தொர்ராஜ் வந்து அதே தீர்மானத்தை திருப்பி போட்டு இது இந்த ஊர்ல இந்த ஜில்லாவில் இதை செயல்படுத்தலைன்னா போலீஸ் ஸ்டேஷனை தீ வச்சு கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு 1975 வாக்குல என் ஊர்ல கொழுந்துறையில அதுக்கு ரகசிய கூட்டம் போட்டு போலீஸ்காரங்க வந்து நாங்கள் ஒன்றுமே யாரையுமே நாங்கள் வந்து ஒரு தேவதர்களையோ அல்லது தேவர்களையோ நாங்கள் வந்து இங்கே வந்து யாரையும் நாங்கள் போஸ்ட் பண்ணுறதுக்கு விட மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்ததுனால அந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து தீ வச்சு கொளுத்துற ஒரு தீர்மானத்தை வாபஸ் பண்ணார். இதெல்லாம் நடந்த நிகழ்வு அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வராத இருந்த ஒரு காரணத்தினால்.
நம்மளுக்கு என்ன அடையாளம் இருந்துச்சு? நீங்க சின்ன பிள்ளை
நமக்கு அடையாளம் சொன்னா வந்து தலையில வந்து ஒரு சிறுகருப்பட்டி இருந்தா தான் நம்ம பையன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும். அவன் எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் அவன் வந்து பெஞ்சில் இருந்தானா அந்த பையன் தேவேந்திர குலத்து பையன் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்போ படிப்பான். அவன் கீழே தான் உட்காரணும், அவன் மேலே உட்காரக்கூடாது. அங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இருக்கிற இதெல்லாம் மெழுகிறதுக்கு சாணியை பறிக்கிட்டு வந்து நம்ம தான் வந்து அதெல்லாம் வந்து அதை கிளீன் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு அடக்குமுறைகள். ஒரு துறை ஒன்று ஒரு குளத்துல துறை இருந்துச்சுன்னா அந்த துறையில மட்டும்தான் நம்ம போய் குட்டி கழுவலாம், மாடுகள் பாட்டலாம், இதையும் செய்யலாம். அதுக்கு அடுத்து ஒரு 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 10 அடி தள்ளி இருக்கிற மற்ற ஜாதியினுடைய துறையில போனோம்னா அதுக்கு எவ்வளவு அபராதங்கள் கட்டணும். அப்படி இல்லை, நம்ம கட்டி வச்ச கோயில்கள்ல நம்ம போய் கும்பிட முடியாது. நம்ம அந்த ஊர் பழக்க வழக்க பிரகாரம், சேதுபதி மகாராஜாவுடைய பழக்க வழக்க பிரகாரம் அவங்க போக இது பண்ணக்கூடாது. அதுல அவர் ஒவ்வொரு மகாராஜாவுடைய சொந்தக்காரர்களுக்கு அவங்க பெரிய நாச்சியார்கள் இருப்பாங்க. அந்த நாச்சியார்களை எல்லாம் வந்து போய் பார்க்க போற அந்த மாப்பிள்ளை சாமிகளுக்கு முன்னால ஒரு வண்டி போகும். அந்த வண்டியில வந்து முன்னால 10 பேர், 5 பேர் ஒரு தேவேந்திரர் ஓடுவாங்க, பின்னால 5 பேர் பின்னால் ஓடியாருவாங்க. அதெல்லாம் போய் விமானோடு வந்து அந்த ஊர்ல கூட்டம் போட்டு அவங்கள வந்து உங்க ஜாதி விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க சொல்லிக்கிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அடக்கரை பண்ணாங்க. அது உதாரணம் பாண்டிகமா சாமி, மாப்பிள்ளை சாமி. மாப்பிள்ளை சாமியாருக்கு ஒரு குத்தியார் வந்து பெருமக்கள் ஊர்ல இருந்தாங்க. அந்த பெருமக்கள் ஊர்ல இருக்கிறது இங்க அந்த எங்க ஊர் வழியா தான் அந்த தேவேந்திரர்கள் முன்னால் 5 பேர் ஓடுவான், பின்னால் 5 பேர் ஓடுவான். அவர் வண்டி கூட்டிட்டு போவார். அவரு அங்கே போய் ஜாலியா இருந்துட்டு திருப்பி வர்றது இவர்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. அதெல்லாம் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் பிரகாரம் இருக்கிற ஒரு அடக்குமுறைகள் வந்து ஒரு ஒரு மற்ற ஊர்ல அதை செய்ய முடியாது, பிரிட்டிஷ் ஆட்சியில் அதை செய்ய முடியாது. ஒரு கால தூரத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கு, அங்கே ஒண்ணு இது மாதிரி இதெல்லாம் கிடையாது, அடக்குமுறை பண்ண முடியாது.
அங்க ஒண்ணும் நடக்குது, இதுதான்
ஆமா ஆமா, நாங்க வந்து சேதுபதி மகாராஜாவை வந்து நாங்க மகாராஜா பார்க்க போறோம்னு கூட சொல்லக்கூடாது. நாங்க அரண்மனையை பார்க்க போறோம்னு தான் சொல்றோம். அந்த மாதிரி ஒரு அடக்குமுறை. அந்த சாப ராஜாவை போய் பார்க்க போறோம்னு சொல்ல முடியாது. எங்களுடைய நிலங்கள்லாம் கங்கானோன்னு சொல்லி நிலம் பூரா எங்களுக்கு சொந்தமா இருந்தா கூட, பட்டா எங்களுக்கு இருந்தா கூட பாதி சாபம் பாதி இதை வந்து அவங்களுக்கு கொடுத்துடணும், அந்த மகாராஜாவை கொடுத்துடணும். அந்த மகாராஜாவில் வந்து இவர்களுக்கு பல கலெக்ட் பண்ண வர்றவங்களாம் தேவமார்கள் அந்த காலத்துல. அவங்க தான் ஊருக்கெல்லாம் அதெல்லாம் செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு உள்ள படிகள் தான் கொடுக்கணும். அந்த இதெல்லாம் அந்த அந்த சேதுபதி மகாராஜாவுடைய ஆட்சியில் இருந்ததுனால நாங்கள் பட்ட நன்மையோட தீமைகள் அதிகம். ஆனால் தமிழுக்கு ரொம்ப நிறையா செஞ்சாங்க. நம்ம சுவாமி ராமதாசருக்கெல்லாம் நம்ம மதிப்பு கொடுத்தோம். ஒரு நேரம் சுவாமி ராமதாசர் வந்து இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டு மலேசியாவுக்கு போகிறது காசிநாத்துறை, அதாவது சேதுபதி மகாராஜாவுடைய தம்பி ஸ்டேஷன் வந்து அற்ப வந்துருந்து அவருடைய தமிழ் பற்றுக்காண்டி அவன் வந்து கீழே விழுந்து கூப்பிட்டான். அந்த நேரத்துல ராஜா வந்து கீழே வந்து கூப்பிட்டது நம்ம ராமதாசன் என்னுடைய அண்ணன், அவர் இப்போ மலேசியாவில் பன்மொழி புலவர், பெரிய பன்மொழி புலவர். ஆமா, அவரை வந்து அனுப்பப்படுறது கீழே விழுந்து கூப்பிட்டதுனால இருக்கிற அத்தனை பேரும் கீழே விழுந்து கூப்பிட்டான். ஸ்டேஷன் அத்தனை பேரும் மகாராஜா கீழே விழுந்து கூப்பிட்டதுனால இதெல்லாம் இப்படியெல்லாம் உண்டு. அப்புறம் சொல்ற பத்தாவது பேச.